வணக்க மக்களே, ஆசிய கோப்பை 2025 தொடர்ல 2 இடங்களுக்கு 5 பேருக்கு இடையில பலத்த போட்டி நிலவி வரதா தகவல் வெளியாகி இருக்கு. 5 பேருமே உலகத்தரம் வாய்ந்த வீரர்கள் அப்படின்றதுனால இவங்கள 2 பேரை தேர்வு செய்யறது பிசிசிஐக்கு பெரிய தலைவலியை ஏற்படுத்தி இருக்கு. இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல இந்திய அணி அபாரமா செயல்பட்டு 2-2 அப்படின்ற கணக்குல தொடர சமன் பண்ணியிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து இந்திய அணியானது ஆசிய கோப்பை 2025 தொடர்ல விளையாடுறாங்க. ஆசிய கோப்பை தொடர் எப்பவுமே ஒரே ஃபார்மட்ல நடக்கிறது கிடையாது. அடுத்த ஐசிசி தொடர் என்ன தொடரோ அதுக்கு ஏற்ப 50 ஓவர்கள் ஃபார்மட் இல்லனா 20 ஓவர்கள் ஃபார்மட்ல போட்டிகளை நடத்துவாங்க. அடுத்த T20 உலக கோப்பை 2026 தொடர் நடக்க இருக்கிறதுனால செப்டம்பர் 9ஆம் தேதி முதல் துவங்க இருக்கக்கூடிய ஆசிய கோப்பை 2025 தொடர் T20 ஃபார்மட்ல நடைபெறும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்திய அணி தேர்வுல பிசிசிஐ தீவிரமா ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல பேட்டிங் மற்றும் பந்து வீச்சாளர்கள் இடங்களை சுலபமா தேர்வு செய்ய வாய்ப்பு இருக்கு. ஆனா விக்கெட் கீப்பர் இடம் தான் தற்போது பிசிசிஐக்கு பெரிய பிரச்சனையாவே அமைஞ்சிருக்கு. காரணம், rishabh pant காயம் காரணமா அவதிப்பட்டு தற்போது குணமடைஞ்சு வந்துட்டு இருக்காரு. இதனால இவருடைய இடம் இன்னும் உறுதியாகல. அதோட மேலும் 4 முக்கிய விக்கெட் கீப்பர்களும் இருக்கிறதுனால 2 விக்கெட் கீப்பிங் ஆப்ஷனுக்கு 5 பேர் போட்டியிடுற நிலைமை இப்போ ஏற்பட்டிருக்கு. அந்த 5 விக்கெட் கீப்பர்கள் யாரு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். முதல் இடத்துல rishabh pant இருக்காரு. இந்திய அணியில முதன்மை விக்கெட் கீப்பரா இருக்கக்கூடிய ரிஷப் பந்துக்கு இங்கிலாந்து டெஸ்ட் தொடரின் போது கால்ல எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சு. இதுல இருந்து குணமடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இனி இவரு அதுல இருந்து மீண்டு பிட்னஸ நிரூபிச்சாதான் அணியில இடம் பிடிக்க முடியும். இந்திய T20 அணியில இன்னமுமே rishabh pant தன்னுடைய திறமையை நிரூபிக்காம இருக்கிறதால இவரை உறுதியா தேர்வு செய்ய பிசிசிஐ தயங்குவாங்க. அடுத்ததா இசான் கிஷன். ரஞ்சி கோப்பை தொடர்ல ஆட மறுத்தாரு அப்படின்றதுக்காக இசான் கிஷனை கடந்த பல தொடர்கள்ல புறக்கணிச்சாங்க பிசிசிஐ. இதனால பயந்து போன இசான் கிஷன் கிடைக்கிற அனைத்து உள்ளூர் தொடர்களையும் விளையாடி வந்துட்டு இருக்காரு. தன்னோட ஃபார்மையும் நிரூபிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. தற்போது நல்ல ஃபார்ம்ல தான் இசான் கிஷன் இருக்காரு அப்படின்றதுனால இவரும் ஆசிய கோப்பை விக்கெட் கீப்பர் போட்டியில இடம்பெறுவாரு. அடுத்ததா சஞ்சு சாம்சன். இந்திய அணிக்காக 3 T20 சதங்களை அடிச்சிருக்கக்கூடிய சஞ்சு சாம்சன் செட்டில் ஆயிட்டாரு அப்படின்னா விரைவா அதிக ரன்கள் குவிச்சிருவாரு. ஆனா அதிக முறை செட்டில் ஆகிறதுக்கு முன்னாடி அவுட் ஆயிடுறாரு. இததான் இவர்கிட்ட இருக்கும் பெரிய பிரச்சனையாவே பிசிசிஐ பாக்குறாங்க. இருந்தாலும் சமீப காலமா ரெகுலரா இந்திய T20 அணியில இடம் பிடிச்சிருந்த காரணத்தினால ஆசிய கோப்பை அணி தேர்வுல இவர் பேரும் நிச்சயம் இருக்கும் அப்படின்னு கருதப்படுது. அடுத்ததா ஜித்தேஷ் சர்மா. இந்திய அணியுடைய பேக்கப் விக்கெட் கீப்பரா இருந்து வரக்கூடிய ஜித்தேஷ் சர்மா IPL 18வது சீசன்ல RCB அணிக்காக தொடர்ச்சியா அபாரமா செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. களத்துல நீண்ட நேரம் விளையாடி பார்ட்னர்ஷிப்கள் அமைக்க இவரால முடியுது. இவரையும் தேர்வு செய்ய வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா KL rahul. இந்திய அணியில டாப் ஆர்டர், மிடில் ஆர்டர் வரிசை இப்படின்னு ரெண்டுலயுமே அபாரமா செயல்படக்கூடிய KL ராகுல சமீப காலமா ஒரு நாள் டெஸ்ட் ஃபார்மட்லயும் மட்டுமே ரெகுலரா விளையாட வச்சுட்டு வராங்க பிசிசிஐ.
இவர் IPL 18வது சீசன்ல சிறப்பா செயல்பட்டாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதனால இவரையும் ஆசிய கோப்பை தொடர்கள்ல விக்கெட் கீப்பரா தேர்வு செய்யறது குறித்து BCCI பரிசீலிக்கும் அப்படின்னு கருதப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.